வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது எனது வாழ்க்கை விளக்கம் படித்துக் கொண்டிருக்கிறோம். இன்று பக்கம் முப்பத்தி ஆறு. அருட்தந்தை அவர்கள் தன் உயிர் தோழன் நாராயணசாமியோடு கடலில் குளிப்பதற்காக செல்கிறார். அவர்கள் இருவர் மட்டும் கடலில் குளிக்கிறார்கள். மற்ற நண்பர்கள் கரையில நிக்கிறாங்க. குளிச்சு முடிச்சிட்டு போலாம் வா அப்படின்னு கூப்பிட்டா நாராயணன் என்ன சொல்றார்? This is the last wave, we will enjoy it. இதுதான் கடைசி அலை, இதை ரசித்து விட்டு செல்லலாம் என்று சொன்னதை நேற்று படித்தோம். இன்று தொடர்வோம். அதற்குள் அந்த பேரலை எங்கள் இருவரையும் மிகவும் உயரத்தில் தூக்கிவிட்டது. மீண்டும் அவ்வலை தணியும் போது நாங்கள் சில கெஜ தூரம் கடலுக்குள் சென்று விட்டோம். காலில் தரை தட்டவில்லை. மிதந்து நீந்தினோம். ஒன்றும் முடியவில்லை. ஏதோ ஒரு வழியாக நான் ஒரு பத்தடி தூரம் கரை பக்கம் வந்தேன். காலில் தரை தட்டியது. எனினும் ஏதோ ஒரு சுழல் இருப்பதாக உணர்ந்தேன். சமாளித்துக் கொண்டு விரைவாக கரை ஏறி விட்டேன். நாராயணசாமி தவித்துக் கொண்டிருக்கிறான். நான் நண்பர்களிடம் நாராயணன் இருக்கும் நெருக்கடி நிலையை கூறி உடனே மீனவர் யாரையேனும் அழைத்து வரும்படி சொல்லிவிட்டு கரையில் வைத்திருந்த எனது துணியையும் நாராயணன் துணியையும் முடி போட்டு நீல கயிறு போல் ஆக்கிக் கொண்டு மீண்டும் கடலில் இறங்கினேன். என்னால் நிலைத்து நிற்க முடிந்த ஆழம் வரையில் சென்று துணியை வீசினேன். ஒரு பத்தடி தூரமே எட்டவில்லை. அவன் கைகளால் துணியை பிடிக்க முயன்றான். நான் மேலும் சில அடி தூரம் கடலுக்குள் சென்றேன். என்ன சோதனை! மீண்டும் நான் அதே சுழலில் சிக்கிக் கொண்டேன். முழு முயற்சியோடு நீந்தினேன். ஒரு நிமிட நேரத்தில் கால் தரையை தொடும் இடத்திற்கு வந்துவிட்டேன். திரும்பி நாராயணனை பார்த்தேன். அப்படியே முழுகிவிட்டான். அவன் கை ஐந்து விரல்கள் மட்டும் சிறிது நேரம் மேலே தெரிந்தது. பிறகு அந்த கையும் தெரியவில்லை. எனக்கு தாங்கொணா துயரம். என் அருமை நண்பன், உயிர் தோழன், வேலை நேரம் போக மற்ற நேரத்தை என்னோடு கழித்து வந்த தோழன் கடலில் முழுகிவிட்டான். நான் மாத்திரம் வாழ வேண்டுமா?
ஏன் அவனோடு மூழ்கிவிட்டால் என்ன என்ற துடிப்பு எழுந்தது. ஐயோ நாராயணா, என்னை விட்டு பிரிந்து விட்டாயே என்று உரக்க கூவினேன். உடனே என் அன்னை நினைவும் தந்தையார் நினைவும் வந்தது. கடல் ஆழம் பாய வேண்டும் என்ற விரைவு குறைந்தது. அழுது கொண்டே திரும்பி பார்த்தேன். அதற்குள் மீனவர் இருவரை அழைத்து கொண்டு நண்பர்கள் வந்தனர். நான் அவன் மூழ்கிய இடத்தை குறிப்பிட்டு காட்டினேன். மீனவர்கள் மூழ்கி தேடினார்கள். வழக்கம் போல அருட்தந்தை அவர்களது மதிநுட்பமும் செயல் திறனும் இன்றும் பளிச்சிடுகிறது பாருங்க. நண்பனை கூப்பிடுறார். அவன் சொன்னதுக்காக அவர் அதற்கும் கட்டுப்பட்டு அந்த கடைசி அலையை அவனோடு சேர்ந்து அவரும் தான் கடல்ல இருக்கார். அதன் பிறகு இருவரும் தத்தளிக்கிறார்கள். இவர் ஒரு வழியா வந்துட்டாரு. உடனே என்ன ஒரு புத்திசாலித்தனமா செயல்படுறார் பாருங்க. நண்பர்களை கூப்பிட்டு போய் யாராவது மீனவர்கள் ரெண்டு பேரை அழைச்சிட்டு வாங்க, நாராயணனை காப்பாத்தணும்னு சொல்லிட்டு இவர் சும்மா நிக்கல. தன்னுடைய துணியையும் அவன் துணியையும் முடிச்சு போட்டு உடனே செயல்ல இறங்குறார். போய் மறுபடியும் சுழல்ல சிக்கிக்கிறார். இருந்தாலும் மீண்டு வந்து எப்படியோ அவனை காப்பாற்ற வேண்டும் என்று முயற்சி செய்கிறார். அந்த செயலும் இருக்கிறது அவரிடம். அந்த அறிவு கூர்மையோடு இது தன் ஒருவனால் முடியாது, மீனவர்களை அழைத்து வா என்றும் சொன்னார் என்றால் இன்றைக்கு நம் ஒவ்வொருவருக்கும் அதுதான் தேவைப்படுகிறது. செயல், அறிவு, அது மட்டும் இல்ல, இதயத்தில் பாருங்க நண்பன் மேல எத்தனை ஒரு அன்பு. இந்த ஒரு காம்பினேஷன் நம்ம இன்னைக்கு எல்லாருக்கும் தேவைப்படுகிறது. இந்த ஹெட், ஹார்ட் அண்ட் ஹேண்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த ஹார்ட்ங்கிற அந்த மனித நேயம், அதே போல புத்தி கூர்மையா இருக்கணும். கைகள் எப்பொழுதும் செயல்படுவதற்கு தயாரா இருக்கணும். இந்த சோம்பேறித்தனத்துக்கு இடமே கொடுத்துறாதீங்க. அதனாலதான் பெரியவங்க அந்த உணவுல வந்து தமோ குணம் என்று சொல்லக்கூடிய மந்த குணம் கொடுக்கக்கூடிய உணவை சாப்பிடாதீங்கன்னாங்க. அதனால நாமும் இந்த மூன்றையும் கொஞ்சம் கொஞ்சமாக நம்முடைய இதயத்தில் எப்பொழுதும் சக மனிதர்களுக்கான அன்பு நிறைந்திருக்கட்டும். மதிநுட்பத்தோடும் நம் கைகள் மூலமாக செயல் திறனையும் நாம் செயலுக்கு கொண்டு வருவோம். நன்றி. வாழ்க வளமுடன்.